மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. நீங்கள் எல்லோரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் பேசுகிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். கௌதமும் அவங்க ஃப்ரெண்டு சந்தோஷம் வந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து அந்த பையனுக்கு வரம் பார்த்து முடிச்சிட முடியுமாடா அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பையனை பார்த்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளோதானே. நிச்சயம் வந்து மாயாக்காவை நான் இது கூட செய்ய மாட்டேனாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்னடா சொல்கிற, ஈஸிங்கிறியா? ஆமாம், ஜஸ்ட் லைக் தட்னு நான் பார்த்து முடிச்சிருவேன். ஒரு பையனை பார்க்குறதே பெரிய விஷயம். ஆனால் அவங்களோட மனசில் எப்படியெல்லாம் ஆசை இருக்குன்னு தெரியுமா? பையன் பணக்காரன் பையனாக இருப்பாங்கன்னு சில பேருக்கு எதிர்பார்ப்பு இருக்கும், அவங்களுக்கு இருக்காது. கடைசி வரைக்கும் நம்ம பொண்ணை நல்லா வச்சு பார்த்துப்பானா, அது மாதிரி ஒரு பையன் இருந்தால் போதும் தான் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும். நீ அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபில்ஃபில் பண்ணுற மாதிரி தான் நீ வந்து பையனை பார்க்கணும். என்ன சொல்கிற, நான் ஏன் அப்படி பையனை பார்க்கணும்? ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா பத்தாதா? மாயாக்கு நீ எப்படியெல்லாம் மாப்பிள்ளை பார்ப்ப? ஜஸ்ட் லைக் தட்னு மாப்பிள்ளை பார்த்துறியா என்ன? சேச்சா, அப்படியெல்லாம் நான் அப்படி பார்ப்பேன். இதே மாதிரி தான் ரெஸ்பான்சிபிலிட்டியோட பொறுப்போட நீ அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளை வந்து பார்க்கணும், சரியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது இப்போ தான் எனக்கு புரியுது. வாழ்க்கை ஒரு வாட்டி தான்டா அமையும். அது தப்பாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கேன், காலத்துக்கும் நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கணும். இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு வந்து வேதனையோடு இருக்கணும். இதெல்லாம் தேவையா? சரி நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து ஈஸியான மாப்பிள்ளையாக வந்து பார்த்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் பார்க்கலாம் முடியாதுடா, எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும், பார்த்து நடந்துக்க. அப்படியெல்லாம் நடந்திருந்தா உனக்கும் ஈஸியாக வந்து கல்யாணம் வந்து நடந்திருக்கும்ல, கொஞ்சம் உஷாராக வந்து ஹேண்டில் பண்ணு. நீ சொல்கிறத பொறுத்து தான் இந்த விஷயம் எவ்வளோ பெருசுன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் வராங்க, மதுமிதா. அவங்க அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ மட்டும் ஃபேஷியல் அது இது பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன் ஈஸியாக இருக்கும், நானும் வரேன்னு பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். நீ தான் வந்து இது எல்லாத்தையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏம்மா எனக்கு வயசு என்ன 35, அதுவே வந்து ஃபுல்ஃபில் பண்ணி நீ அப்ளை பண்ண 28எல்லாம் போட்டுட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பொய்யா என்னடி, சும்மா அப்ளை பண்ணும்போது தவறுதலாக வந்து வயசு கம்மியாக போட்டுட்டோன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதான். ஒன்று எப்படி இருந்தாலும் கரை சேர்க்கணும்ல, அதை தானே நாங்கள் எங்களோட மோட்டிவாக பார்க்கணும். அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணால் எப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, சரிம்மா அக்கா சொல்கிற மாதிரியே பண்ணுவோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப காலிங் பெல்ல ஒருத்தவங்க அமுக்குறாங்க. உடனே கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா பார்த்தா தரகர் வந்திருக்காங்க. என் பொண்ணுக்கு தான் வந்து மாப்பிள்ளை பார்க்கணும்னு முடிவு பண்ணியிருந்தேன், அதுக்கு தான் வர சொல்லியிருக்கேன். பொண்ணோட ஃபோட்டோவை வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒன்று பார்க்குறாங்க. என்னம்மா பொண்ணு எங்கே இருக்கா? இல்லை இவ தான் பொண்ணு. என்னம்மா சின்ன வயசு ஃபோட்டோவாக கொடுத்து அப்படின்னு அந்த தரகரை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னங்க உங்களால் பண்ண முடியுமா முடியாதா, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, எதுவாக இருந்தாலும் சிறப்பாக பண்ணிடலாங்கிற மாதிரி யோசிக்கும்போது காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே குடிச்சிக்கிட்டு இருக்காங்க தரகர். மாப்பிள்ளைக்கு ஏதாவது செய்வீங்களா? கண்டிப்பாக செய்வோம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் கேளுங்க, அதையும் சிறப்பாக செஞ்சிருவோங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதாவோட அம்மா.
ஒரு பக்கம் ஏகப்பட்ட பேரை வந்து வர சொல்லியிருக்காங்க. நிச்சயம் நம்ம மதுமிதாக்கு நல்லபடியாக வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லேப்டாப்போட வராங்க. இன்னும் 24 ஹவர்ஸில் வந்து எனக்கு ஒரு நல்ல பையனாக வந்து நீங்கள் எல்லாம் அமைச்சு தரணும் சரிங்களான்னு சொல்லி ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏண்டா நீ இவ்வளோ தீவிரமாக வந்து இறங்கியிருக்கேன்னு நினைக்கிறலாம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு அந்த பொண்ணோட ஆசை என்னன்னு நீ முதல்ல கேட்கணும். நான் எதுக்கு கேட்கணும்? நான் இப்போ தானே சொன்னேன் அந்த பொண்ணுக்கு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கலன்னு நீ ஃபுல்லாக வந்து அனலைஸ் பண்ணணும். மாயாக்காவை நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவியா மாட்டியா? டேய் என்னடா எதுக்கு எடுத்தாலும் மாயா மாயாங்கிற? அதே மாதிரி தானடா அந்த பொண்ணுக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நீ மாட்டுக்கு ஏதோ ஒரு மாப்பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணி வச்சு உன் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறியே, அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீ நினைக்கணுமா நினைக்கக்கூடாதா? நீ சொல்கிறதும் அப்சல்யூட்லி கரெக்டு தான். நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி நானே இறங்கி போய் அந்த பொண்ணோட மனசில் என்ன இதுக்கு ஏது இருக்குன்னு பார்க்குறேன். முதல்ல பார்க்குறத விட நீ ஃபோன் அடித்து கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தரகர் வந்து போயிட்டு வரமான்னு சொல்லிடுறாங்க. அப்படியே வந்து போயிட்டு வந்துட்டாங்க போல இருக்குது. திருப்பி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மதுமிதாவோட அம்மா எடுக்கலான்னு பார்க்குறதுக்குள்ள அவங்க அப்பா தான் எடுக்கிறாங்க அந்த இடத்துல. ஃபோன் எடுத்தோன்னே மாப்பிள்ளைக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? என்னது மாப்பிள்ளைக்கு ஏதாவது செய்யணுமா? ஆமாங்க. என்ன கொடுக்க போகிறீங்க? சொத்தாக கொடுக்க போகிறீங்களா? வீடாக கொடுக்க போகிறீங்களா? இல்லை காரு பைக்கு ஜுவல்ஸுன்னு ஏகப்பட்டதெல்லாம் செய்யணும்ல. அதில் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ என்னென்ன கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளைகிட்ட பேசி முடிச்சிருவேன். மாப்பிள்ளை வந்து ஆல்ரெடி வந்து முதல் லைஃப்பை வந்து வேணான்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க, சட்டப்படி பிரிஞ்சிட்டாங்க. இது அவருக்கு ரெண்டாவது லைஃப் அப்படின்னு சொல்லும்போது, என்னது ரெண்டாவது கல்யாணமா மாப்பிள்ளைக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறவர் என் பொண்ணை தான் கொடுக்க முடியும், அவருக்கு எதுவும் நாங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் முடியாதுங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக சொல்கிறாங்க. இது வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. மதுமிதாவோட அம்மாவுக்கு, ஏங்க நீங்களும் வந்து பார்க்க மாட்டீங்க, அவளோட வாழ்க்கையை நீங்களே வந்து பாழாக்கிறீங்க போல இருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. மதுமிதா நீ எனக்கு காஃபி கொஞ்சம் எடுத்துட்டு வாமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க. நம்ம கௌதமோட ஃப்ரெண்டு. அந்த பொண்ணுக்கே ஃபோன் அடித்து பேசினா என்னன்னு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து யாரோட ஃபோன் இங்கே வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அங்கே இடத்துல கேட்கும்போது, நான் கிளாஸ் வந்து நடத்துறதுக்கு வந்தேனா இல்லை நீங்கள் இது மாதிரி ஃபோன் பேசுறதுக்கு வந்தீங்களான்னு சொன்னோன்னா ஃபோனை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க எல்லாரும். அப்போன்னு பார்த்து திருப்பி வந்து ரிங் அடிக்குது. ஒரு வாட்டி தானே சொல்ல முடியும்னு சொல்லும்போது மதுமிதா ஃபோன் தான் அடிக்குதுன்னு தெரிஞ்சோன்னே கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. நான் கௌதம் பேசுகிறேன், மாயாவோட அண்ணன் பேசுகிறேன், என்ன வேணும்? நான் கிளாஸில் இருக்கேன், உங்களுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளலாம் வேணும்னு சொல்லுங்கள். நான் வந்து ஏகப்பட்ட மாப்பிள்ளையை வந்து அனுப்பிச்சி வச்சுருக்கேன். நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு வசதியாக இருக்கும்ல மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு. நான் கிளாஸில் இருக்கேன், பிஸியாக இருக்கேன், அப்புறமேட்டு கூப்பிட்றேன். ஸோ what, அதனால என்ன, மாப்பிள்ளையை வந்து செலக்ட் பண்ண எவ்வளோ நேரம் ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. என்னடா அவள் வாழ்க்கைக்கு சரி செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டு ஓடிக்கிட்டு இருந்தா, ஆனால் அவள் என்னடா ஃபோனை கட் பண்ணிக்கிட்டு இருக்கா, இது எனக்கு டோட்டலாக எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேரில் போய் பார்க்க போடா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே நேரில் போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அவங்க அம்மா இருக்காங்களா சகுந்தலா, நம்ம ஹீரோவோட அம்மா அவங்க வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொண்ணோட மாமியார் வந்து கேட்குறாங்க, அஸ்வினியோட மாமியார், கௌதமுக்கு எங்கள் ஃபேமிலியில் ஒரு சூப்பரான பொண்ணு வந்து இருக்கா. அவள் வந்து பிஸ்னஸ்லேயும் வந்து ரொம்ப வந்து நல்ல திங்க் ஆஃப் மைண்ட் இருக்கும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ஜாம் ஜாம்னு இருப்பாங்களே, நான் வேணா இப்பயே பேசட்டா, அதெல்லாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் கௌதமுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுல துளி கூட இஷ்டம் இல்லையோ என்னமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே, அப்படியெல்லாம் இல்லை, கௌதமுக்கு நாங்கள் ஆல்ரெடி வந்து பொண்ணு பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்ன அஸ்வினி இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்ல மாட்டியான்னு அவங்க மாமியார் வந்து லைட்டாக சத்தம் போடுறாங்க. எங்கள் அம்மா இப்போ தானே அதை சமாளிக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க, எனக்கே தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் இதை சர்ப்ரைஸாக வந்து சொல்லான் இருக்கோம் அப்படின்னா கௌதம்க்கு நான் இப்போயே என்னோடய விஷயம் வந்து சொல்லட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல அஸ்வினியோட மாமியார். அதெல்லாம் ஒன்று வேணாம், இதை நாங்கள் கிராண்டியராக வந்து சொல்லான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் வெளியில் வந்து தெரியாத மாதிரியே காட்டிக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்து காலேஜுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து கொடையை பிடிச்சிட்டு மாதம் வந்து நிற்கிறாங்க மதுமிதா. காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் பார்க்குறாங்க. ஏய் வந்திருக்கிறது யார் தெரியுமா, கௌதம் பழனிசாமியில் இவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், இங்கே வந்திருக்காருன்னா எந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாருன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி யோசிக்கும் போது கார் வந்து மதுமிதாக்கு பக்கத்தில் வந்து நிப்பாட்டுற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.